ஹலோ நண்பர்களே, வணக்கம். நமக்கு ஆதரவு அளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. கமெண்ட் பண்ணவங்களுக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நன்றி, வாட்ச் பண்ணவங்களுக்கும் நன்றி. வாங்க, நம்ம இந்த வீடியோவில் பாக்கு விவசாயம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளோட பாக்கு தோட்டத்தை சுற்றி காட்டுறேன். நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், எப்படி நம்ம பாக்கு பயிர் பண்ணியிருக்கோம், அதனோட வருமானங்கள் எப்படி, நம்ம அதை என்ன பராமரிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க போகலாம். ஸோ இதுதான் நம்மளோட பாக்கு தோட்டம் நண்பர்களே. பாக்கு விவசாயம் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே நல்ல ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய தொழில் நண்பர்களே. குறைஞ்ச செலவில் நிறைஞ்ச வருமானத்தை பார்க்கலாம் அப்படிங்களாம். அதிகமான செலவுகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. மற்ற பயிர் பண்ணுற மாதிரி வேலையாட்கள் பிரச்சனையோ அந்த மாதிரி எதுவும் நமக்கு அதிகமான செலவுகளும் இருக்காது. ஒரே பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி இருக்கணுங்க. தண்ணி மட்டும் நிறையா இருந்தது அப்படின்னாலே ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி கட்டணும், அதுதான் மெயின் பிரச்சனை. தண்ணீர் வசதி நல்லா இருக்குது அப்படின்னாலே நமக்கு போதுங்க. நம்ம பாக்கு விவசாயத்தில் நல்ல வருமானம் பார்க்கலாம். தண்ணி இல்லை அப்படின்னா பாக்கு விவசாயமே பண்ணக்கூடாது. வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி கட்டணும், அதுதாங்க மெயினான பிரச்சனையே. இந்த மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 20 வருடங்களான மரங்கள் நண்பர்களே. நம்மக்கிட்ட இந்த மாதிரியும் இருக்குது, 30 வருடங்களான மரங்களும் இருக்குது. இதெல்லாம் 30 வருடங்கள் ஆன மரங்கள். இந்த சைட் பார்த்திங்கன்னா இந்த மரங்கள்லாம் வந்து ஒரு 20 வருடங்கள் ஆனது. இதெல்லாம் காய்ச்சல் டைமில் நிறைய மரங்கள் செத்துடுச்சிங்க. தண்ணி வாங்கி ஊற்றியுமே காப்பாற்ற முடியல நம்மளால். ஸோ அதனால் அப்புறம் செத்ததுக்காக இடையிலேயே எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன கன்றுகளையும் வச்சு விட்டுட்டோம். இப்போ மழை அடர்ந்து பெஞ்சிகிட்டு இருக்கிறதுனால புல்லை பாருங்கள், நிறைய புல்லு. நம்ம அதிகமாக களைக்கொல்லியும் அடிக்கிறது இல்லை, ரொம்ப ரேராக தான் அடிப்போம். முடியல அப்படின்னா தான், இல்லைன்னா கையிலேயே பிடுங்கிடுறது. அப்பப்போ பிடுங்கி விடுவோம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் ஓட்டி விடுவோங்க. ஓட்டிட்டு ஒதுக்கி விடுவோம். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஒரு 10 வருடங்களான மரங்கள். காப்பு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு நல்ல காப்பு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு மரமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா வரையுமே குத்தகைக்கு பிடிப்பாங்க. ஆனால் நமக்கு எல்லா மரமும் அந்த மாதிரி இருக்காதுங்க. ஸோ ஆவரேஜாக ஒரு மரத்துக்கு 500 ரூபா, 600 ரூபா அந்த மாதிரி போட்டு தான் பிடிப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம திரும்ப மரங்கள் செத்துருச்சு அப்படிங்கிறதுக்காக ரெண்டாவது வச்சு விட்டுருக்கோம்.
ஸோ மேலே இருக்கிறதெல்லாம் 20 வருட மரங்கள். இதெல்லாம் வந்து இப்போ ஒரு 3-4 வருஷத்து கன்றுங்க. மேலே இருக்கிற இந்த சைஸில் இருந்த மரங்கள் நிறைய இடத்துல செத்துருச்சு. ஸோ அதுக்காக நம்ம வச்சுருக்கோம். இது பாருங்கள், எல்லாம் பழமே எல்லாம் பழுத்துருச்சு. இன்னும் காய் அறுக்காமல் இருக்காங்க. நம்ம இதை வந்து அறுவடை நம்ம பண்ண மாட்டோங்க. ஸோ என்னென்னா வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம குத்தகைக்கு விட்டுருவோம். குத்தகைக்கு பிடிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அறுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நமக்கு பெருசாக எந்த வேலைகள் இருக்காது. அவங்களே ஆட்களோடு வருவாங்க, அறுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு அவங்களேவும் அறுத்து லாபம் சம்பாதிப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபம் கொடுக்கும். ஒரு சிலர் விவசாயிங்கள்லாம் அவங்களே மரத்துலேருந்து காய்களை அறுத்து அவங்களே பாக்காக்கி விற்றுருவாங்க. ஸோ அது இன்னுமுமே நமக்கு லாபத்தை கொடுக்குங்க. நம்ம அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஏன்னா நமக்கு அந்த பக்குவமும் தெரியாது. இன்னொன்று நமக்கு இதர வேறு வேலைகள் நிறைய இருக்குது, படிப்பு வேலை. இந்த மரங்கள்லாம் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 வருடங்களான மரங்கள் நண்பர்களே. இதெல்லாம் நம்ம இடையிலேயே எல்லாம் இது வச்சுருக்கோம். ஊடு பயிராக பட்டு செடி அகத்தி இந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். ஆடுங்களுக்கு தீனி வந்துடும் அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1.5 வருடங்களான மரங்கள் நண்பர்களே. நம்ம பெரும்பாலும் நாற்று விட்டு தாங்க வாங்கி நடுவோம். நாமளே நாற்று விட்டுக்குவோம். நம்ம அந்த பெரிய 30 வருடங்களான மரத்துலேருந்து நம்ம நாற்று எடுத்துக்கலாம். ஸோ அதிலிருந்து பழங்களை பொறுக்கி நம்ம முளைக்க வச்சுருவோம். அது ஒரு 3-4 மாதங்கள் போச்சுன்னா முளைச்சிக்குங்க, நல்லா முளைச்சிக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியேவும் நட்டுறலாம். ஒரு 6 மாதம் ஆனதுக்கப்புறம் எடுத்து நட்டுருவோம். அப்படி இல்லைன்னா நம்ம லேட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம பைக்கண்ணாக போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வருடம் 2 வருடம் பைக்கண்ணாவே வச்சு நடுவாங்க. நாமெல்லாம் முளைக்க போட்ட ஒரு 6 மாதத்துலேயே எடுத்து அப்படியே சின்ன இதுலேயே வச்சுருவோங்க. அந்த மாதிரி வர்றது நமக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பைக்கண்ணா நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா அதை கம்பேர் பண்ணையில் நம்ம அப்படியே சின்ன இதுலேயே ஒரு 6 மாதத்து இதுலேயே முளைப்புலேயே நம்ம எடுத்து வைக்கிற பாக்கு கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ச்சி இருக்குங்க. ஸோ அதுக்காக நாம் பைக்கண் போட்டு வைக்கிறத அவாய்ட் பண்ணிடுறது. நாற்றுலேருந்து அப்படியே பிடுங்கி நட்டுருவோம். இதெல்லாம் அந்த மாதிரி நட்டது தான். நமக்கு தண்ணி மட்டும் கரெக்டாக கட்டிகிட்டு இருந்தோம்னா போதுங்க. அப்பப்போ எருவு வைப்போம். உரங்கள்லாம் எதுவும் நம்ம வைக்கிறதில்ல. எருவு ஆட்டு எருவு மாட்டு எருவே பெஸ்ட்டுங்க. அதை தாண்டி பாக்கு மரத்துக்கு வேறு எதுவும் நம்ம தனியாக தீனிகள் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. தண்ணி, ஆட்டு எருவு, மாட்டு எருவு இது இருந்ததுனாலே நமக்கு பாக்கு மரங்களுக்கு போதுங்க. வேறு எதுவும் ஸ்பெஷல் தீனி அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுக்கறது இல்லைங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி கொடுக்குறதாவும் சொல்கிறாங்க, உரங்கள்லாம் வைக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம ஆனால் அந்த மாதிரி இதுவரை ஃபாலோ பண்ணலை.
ஏன்னா உரமெல்லாம் வச்சோம் அப்படின்னா டக்குன்னு வளர்ந்துருங்க. மரங்கள் நெடு நெடுன்னு வளர்ந்துரும் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி வளர்ந்ததுன்னா நமக்கு சரியாக இருக்காது. காப்புகள் நல்லா பிடிக்குமாங்கிறது நமக்கு தெரில, ஏன்னா நம்ம அந்த மாதிரி வச்சு பார்க்கல. ஸோ நம்ம இந்தாண்ட ஒரு வயல் பார்த்திங்கன்னா வச்சு ஒரு 3-3.5 வருடங்கள் ஆகுதுங்க. இன்னும் ஒரு வருஷம் போனால் நமக்கு பாலைகள் எல்லாம் விட ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு 3.5 வருடங்களான மரங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள் பாருங்கள் பாலையும் வந்துருச்சு. இதை வந்து நம்ம பொய்ப்பாலை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இன்னும் ஒரு பாலை 2 பாலை விட்டது அப்படின்னா நமக்கு காய் வைக்க ஆரம்பிச்சிடும், பாக்குகள் வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ நம்ம நீள அகலம் பார்த்திங்கன்னா 7 அடி நீளம் 7 அடி அகலம் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கோங்க. ஒரு சில இடத்துல 6.5 6.75 கூட வைப்பாங்க. 850 900 ஏக்கருக்கு வைப்பாங்க மரங்கள். நம்ம வந்து கொஞ்சம் தூரமாக வச்சுருக்கோம். ஏன் தூரமாக வச்சுருக்கோம்னு பார்த்திங்கன்னா அப்போ தான் நமக்கு காப்பு நல்லா பிடிக்கும், மரங்களும் நல்ல இதாக வருங்க, ஊக்கமாக வருங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மரங்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஊக்கமாக வரும். நெருங்க நெருங்க நம்ம வச்சோம் அப்படின்னா வளர்ந்துரும், பாக்கு மரம் வளர்ந்துரும். ஆனால் காப்பு சரியாக பிடிக்காது, நெடு நெடுன்னு வளர்ந்துரும் அப்படிம்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், நமக்கு கண்ணுங்கள்லாம் வந்து நல்ல ஊக்கமாக அடர் இதாக வந்திருக்கு. நெருங்க வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்ணுங்க வளர்ந்துரும், ஆனால் ஒழுங்காக காப்பு வைக்காது. நம்ம இந்த சவுண்டெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வெட்டி எடுத்துருவோங்க. சவுண்டல் நிறைய ஆட்டுக்காக தீனி போட்டிருந்தோம், அதெல்லாம் இதுக்கு மேலே எடுத்துருவோம். ஏன்னா இதுக்கு மேலே நிழலில் வராது. இன்னொன்று மரங்களும் இதெல்லாம் வெட்டினோம்னா தான் நல்லா வருங்க. ஸோ அதனால் இப்போ இதுக்கு மேலே வெட்டி எடுத்துருவோம் இந்த சவுண்டல், சூப்பர் நேப்பியர் நட்டுருக்கிறது எல்லாம். பாருங்கள், இடையில் ஒரு பப்பாளி மரம் இருக்குது, நல்ல பழுத்து இருக்குது. 3 பழங்கள் நல்ல பழுத்து இருக்குது. ஸோ நமக்கு இந்த பாக்கு மரத்தில் பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய கட்டிக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி கண்டிப்பாக விட்டே ஆகணும். இல்லை அப்படின்னா மரங்கள்லாம் காய ஆரம்பிச்சிருங்க. ஒரு 2 மாதம் தண்ணி விடலை அப்படின்னாலே ஃபுல்லாக காய ஆரம்பிச்சிரும். அது நமக்கு ஒரு பெரிய இழப்பை கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதனால் நம்ம பாக்கு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம தாராளமாக பண்ணலாங்க. கரெக்டாக 6 நாள் 7 நாள் ஒரு முறை தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கணுங்க.
அப்போ தான் நமக்கு மரங்கள் நல்லாயிருக்கும். 2 மாதம் 60 நாள் தண்ணி விடலை அப்படின்னா ஃபுல்லாக காஞ்சிரும். அப்போ விவசாயிகள் பயங்கரமாக பாதிப்படைய ஆரம்பிச்சிடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நம்ம ஒரு மரம் வச்சோம் அப்படின்னா, இப்போ இந்த மரமே பார்த்திங்கன்னா 3.5 வருஷம் ஆகுது. இன்னும் நல்லா நம்ம காப்பு விட்டு நமக்கு பலன் தரணும்னா இன்னும் 1.5 ஆண்டுகளுக்கு மேலேயாவது ஆகும். 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகிடும். நம்ம 6 வருஷம் ஆகும் பலன் எடுக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம வளர்த்துட்டு திடீர்னு தண்ணி இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருங்க. ஸோ அதனால் தண்ணி நல்லா இருக்கிறவங்க தாராளமாக இந்த பாக்கு விவசாயத்தை பண்ணலாம். தண்ணி மட்டும் நமக்கு இருக்குனாலே பிரச்சனை இல்லை. வேறு எதுவும் வேலைகள் நம்ம அவ்வளோவா எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. பில்லு மட்டும் நம்ம எடுத்தோம்னாலே போதும், தண்ணி பாய்ச்சோம்னா போதும். வேறு பெரும்பாலும் இதுக்கு பராமரிப்பு அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுங்க. குறைவான பராமரிப்பு தான். நம்ம அதிகமான செலவுகள் எதுவும் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது பார்த்திங்கன்னா நம்ம பெரிய மரங்கள்லாம் வயதான காரணத்தினால அடுத்த இதுக்காக சின்ன மரங்கள் வச்சுருக்கோம். இது காப்புக்கு வர மாதிரி இருக்குமோ நம்ம அந்த மரங்களெல்லாம் வெட்டிடுவோம். இந்த பக்கம் பாரு. ஸோ இப்போ வருமானம்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நமக்கு ஒரு மரத்துக்கு நல்ல காப்பு இருக்குது அப்படின்னா 800 ரூபா 700 ரூபா அப்படின்ற மாதிரி போகும். பட் நம்மளதெல்லாம் கொஞ்சம் முதி மரங்கள், அதனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரம் 500 ரூபா ரேட்டுக்கு தான் நம்ம விட்டுருக்கோங்க. என்னம்மா நீ மட்டும் எதுக்கு இங்கே வந்து கத்திகிட்டு இருக்க? போ ஷெட்டுக்கு. ஸோ ஒரு மரம் பார்த்திங்கன்னா 500 ரூவான்னு நம்ம ஆவரேஜாக வச்சுக்கிட்டாலுமே ஒரு ஏக்கருக்கு 850லேருந்து 900 மரங்கள் வைக்கலாம் நண்பர்களே. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா ஆவரேஜாக நம்ம ஒரு 5 லட்ச ரூபாய் நம்ம எடுக்கலாம். இதில் செலவுன்னு பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக எதுவும் செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. ஒரு முறை வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மினி பவர் வீடரை வச்சு நம்ம ஓட்டி ஒதுக்குவோம், தண்ணி பாய்ச்சுவோம். இதில் பிரச்சனையே நமக்கு தண்ணி பாய்ச்சறது தாங்க. தண்ணி மட்டும் இருந்துருச்சு அப்படின்னா ஒரு நல்ல வருமானம் கொடுக்கும் நமக்கு பாக்கு மரங்கள். தண்ணி இல்லை அப்படின்னா பிரச்சனையாகி போயிடும், மரங்கள் எல்லாம் காஞ்சிரும். நமக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி பயங்கரமான ஒரு லாஸுங்க. ஏறத்தாழ ஒரு 50 லட்ச ரூபாய்க்கும் பக்கமாக லாஸ் ஆயிடுச்சு. லாஸுன்றதை விட கடன் வாங்கி நம்ம செலவு பண்ணணும் இதுக்காக. போர் போடுறது, தண்ணி வாங்கி ஊற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர செலவு பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன ஒன்றுனா வருமானம் இதில் வருது இல்லைங்கிறத விட நமக்கு வச்சு வளர்த்துட்டோம், இவ்வளோ நாள் நம்ம இதோடவே இருந்துட்டு திடீர்னு மரங்கள் எல்லாம் காயறத பக்கையில் நமக்கு அது கஷ்டமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் தண்ணி வாங்கியே ஊற்றி காப்பாற்றியதுங்க. ஸோ அதனால் தண்ணி மட்டும் இருந்ததுன்னா இது ஒரு நல்ல ப்ராஃபிட் தரக்கூடிய பிஸ்னஸ்ஸுங்க. தண்ணி மட்டும் இருக்குது அப்படின்னா எல்லாருமே பயிர் பண்ணலாம். இது எல்லா நிலத்துக்குமே வளருங்க. நம்ம இந்த மண்ணில் தான் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் எதுவும் கிடையாது. பெரும்பாலும் எல்லா மண்ணுலேயுமே வரும். கொஞ்சம் காற்று அடித்தாலுமே தாங்கிக்குங்க. ரொம்ப புயல் அடிச்சதுன்னா தான் தாங்குமா என்னன்றது தெரில. நம்ம ஏரியா பக்கம் அவ்வளோவா காற்று ரொம்ப வேகமாலாம் அடிக்காது, ஆவரேஜாக அடிக்கிறது தான். அதனால் இந்த பக்கம் எதுவும் பெருசாக மரங்கள் உடஞ்சி விழுந்த மாதிரி இல்லை.
ஏதோ ஒரு சில டைம் ஒரு மரம் ரெண்டு மரம் உடையுங்க. பட் அந்தளவுக்கு உடையாது. காற்றடிச்சதுனாலுமே அப்படியே சாயுமே தவிர மரங்கள் உடஞ்சி நம்ம பார்க்கல. ரொம்ப ரேர். ஏதோ ஒரு சில மரங்கள் மட்டும்தான் நண்பர்களே உடையும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.